நெல்லையில் கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணம் வழங்கும் விழா நடைபெற்றது. thirunavukarasar நற்செயல் மன்றம் நடத்தும் திருஞானசம்பந்தர் கல்வி அறக்கட்டளை சார்பாக கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா 8ஆம் தேதி அன்று திருநகர் கதீட்ரல் காலனியில் உள்ள பைம்பொழில் பாலசுப்பிரமணியன் நினைவு நூலக அரங்கத்தில் வைத்து வெகு சிறப்பாக நடைபெற்றது. மகாகவி பாரதியின் பாடல் இறை வணக்க பாடலாக பாடப்பட்டது. திருஞானசம்பந்தர் கல்வி அறக்கட்டளை பொருளாளரும் நூலகத்தின் அமைப்பாளருமான திரு ஹரிஹர கார்த்திகேயன் வரவேற்புரையாற்றினார். விழாவிற்கு முன்னிலை வகித்த சமூக ஆர்வலர் மேனாள் ஆசிரியர் திரு செல்வராஜ் மாணவர் பருவத்தின் கடமைகளை எடுத்துக்கூறி ஆசிரியர்களின் சமூக பங்களிப்பை சுட்டிக்காட்டி முன்னிலையுரையாற்றினார். விழா சிறப்பு அழைப்பாளராக மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ரெட்டியார்பட்டி திரு நாராயணன் அவர்கள் கல்வியின் பயனை எடுத்துரைத்து thirunavukarasar நற்செயல் மன்றத்தின் அரும் பணியினை பாராட்டி மாணவர்கள் கல்வியால் மேன்மை பெற வேண்டும் என வாழ்த்தி thirunganasambanthar கல்வி அறக்கட்டளை சார்பாக கல்வி உதவித்தொகையினை வழங்கி சிறப்புரையாற்றினார். விழா நிறைவாக மன்றத்தின் துணை செயலாளர் திரு சிவகுமார் நன்றி உரையாற்றினார். விழாவில் திரு மணிப்பிள்ளை, பாரத ஸ்டேட் வங்கி பணி நிறைவு பெற்ற திரு வள்ளிநாயகம், வேர்ல்டு லிங்க்ஸ் திரு மனோகரன், மேனாள் தலைமை ஆசிரியர் திரு வேல்முருகன், பொறியாளர் திரு செந்தில்நாதன், செந்தில் ஸ்டூடியோ திரு செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். விழா நிகழ்வுகளை மாணவி மோனிகா தொகுத்து வழங்கினார்.
அந்த கையாளுக்கு 40 ருபீஸுங்கிறான். 40 ருபீஸ். அப்போ அவன் எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறான். அதுக்கு இந்த டைமிங்கை குறிச்சிக்கிட்டு தான் 6:30க்கு வேலை செய்கிறான். நம்ம ஊரில் அது நடக்குமா?
பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மதிதா இந்து கல்லூரியில் பயின்று வருகிறார். திருமூர்த்தி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி புனித சவேரியார் கல்லூரியில் பயின்று வருகிறார். சந்தோஷ்குமார் மதிதா பள்ளியில் 12ஆம் வகுப்பு கம்ப்யூட்டர் சயின்ஸ் பயின்று வருகிறார். கௌசல்யா பிஎஸ்சி மேக்ஸ் சாரத்தக்கர் பெண்கள் கல்லூரியில் பயின்று வருகிறார். செல்வன் ராஜ்குமார் பெற்றுள்ளார்கள் என்பதை அன்போடு தெரிவித்து மகிழ்கிறோம்.
அல்லா இல்லல்லா இறை சொல் மயிலல்லா மேலா சிலுவையில் முள்ளால் அறையப்பட்ட மாயக்குருவை வணங்கி thirunavukarasar நற்செயல் மன்றத்தினுடைய தியாக பணிகளை செய்து வருகின்ற ஞான சம்பந்தர் கல்வி அறக்கட்டளை ஞானத்தால் அருந்தியவன் பெயரை தாங்கியிருக்கின்ற கல்வி அறக்கட்டளை கல்வி உதவித்தொகை வழங்கும் விழாவிற்கு அற்புதமாக வரவேற்புரையாற்றிய அன்பு இளவல் எம்பெருமானுடைய பெயரை தாங்கியிருக்கின்ற அன்பு தம்பி, நான் இங்கே வந்த பொழுதுதான் இந்த இடத்தை பற்றி தெரிந்து கொண்டேன்.